ஃப்ரெண்ட்ஸ், CSIR துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டுவெல்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ CSIR லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. Council of Scientific and Industrial ரிசர்ச்சில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னா நம்ம சென்னை தரமணிலேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ஸோ ஹார்ட் காப்பியாக நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் மே வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்னென்ன டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு nineteen thousand nine hundred basic pay. இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து thirty seven thousand eight eighty five வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னையில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் டுவெல்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நல்லா ப்ரொஃபிஷியன்சியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து ஹிந்தி கேட்டகரி. அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து so junior secretary assistant F and A category. இதுக்கு வந்து பார்த்தோன்னா சேம் சேலரி தான். இதுக்கு வந்து டுவெல்த் நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். டுவெல்த்துக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் கம்ப்யூட்டர் வந்து நல்லா ப்ரொஃபிஷியன்சியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் பெர் மினிட்ல டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். சேலரி உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் வந்து ஏஜை பொறுத்த வரைக்கும் you are கேட்டகரியாக இருந்தால் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சியாக இருந்தால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ஜூனியர் செக்ரட்டரி ஸ்டோர்ஸ் அண்ட் பர்ச்சேஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ இதுக்கும் சேம் சேலரி தான். இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்ரைட்டிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே வந்து பாருங்கள் சேலரி வந்து twenty five thousand five hundred basic pay வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து fifty one thousand four nought eight வந்து உங்களுக்கு சேலரி வந்து வரும். ஸோ டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து எங்களுக்கு உங்களுக்கு வந்து ஷார்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் யூஆராக இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் சேலரி இல்லாமல் என்னென்ன அலவன்ஸ்லாம் வந்து வரும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் வந்து செப்பரேட்டாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் தனித்தனியாக வேறு வேறு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் செப்பரேட்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் செப்பரேட்டாக தான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னா ஸோ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்ன்லேருந்து சிலபஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்னா வந்து உங்களுக்கு வந்து இதில் டைப்பிங் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெலாம் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க as per the government norms படி. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் இருந்தால் ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. மீதி இருக்கிற கேட்டகரி எஸ்சி எஸ்டி அனைத்து பெண்களுக்கும் எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்டி உங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ், இதில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலியம் நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். ரிட்டன் எக்ஸாமுக்கான சென்டர் வந்து பாருங்கள் சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி how to அப்ளைல எப்படி அப்ளை பண்ணால் இங்கே வந்து வெப்சைட் லிங்க் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். நைன்டீன்த் மேக்குள்ளார ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வரும், அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதோட உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சி ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சென்னை அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு வந்து டுவெண்ட்டி நைன் மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து அந்த என்வலப் கவரில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு எந்த போஸ்ட்டோ அந்த போஸ்ட்டோட நேமு போஸ்ட் கோடு வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அட்டாச் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் அப்ளிகேஷனோட என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதுமே இங்கே இருக்குது. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் எவ்வளோ நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.